ஆடி மாதத்தில் mithuna rasi அன்பர்களுக்கு ஏற்படுகின்ற மாற்றங்கள் முன்னேற்றங்கள் என்ன? கோச்சார கிரகங்கள் உங்களுக்கு என்னென்ன விஷயங்களில் ஒரு நல்ல விதமான மாற்றத்தை கொடுக்க போகிறாங்க, என்னென்ன விஷயங்களை ஒரு புதுமையை கொடுக்க போகிறாங்க, என்னென்ன விஷயங்களை கவனம் என்ற செயல்பாடை சொல்கிறாங்க அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். அதாவது mithuna rasi அன்பர்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆடி மாதத்தில் புதிய ஆடை ஆபரணங்கள் வாங்கி கொள்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. தங்க நகை வாங்கணும்னு ஆசைப்பட்றீங்களா? புதிய ட்ரெஸ்ஸு வாங்கணும்னு ஆசைப்பட்றீங்களா? ஆடி மாதம் உங்களுக்கு அதற்கான ஒரு செயல்பாடை செயல்படுத்தி கொடுக்கக்கூடிய சூழ்நிலை உருவாகிறது. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய மிதுன ராசிக்காரங்களுக்கு ராசிக்கு ரெண்டாம் இடத்துல சூரியன் உள்ள நுழையிறார். அப்போ பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நீங்கள் எதிர்பார்த்த ஒரு வெற்றியை நீங்கள் முழுமையாக பெற முடியும். எப்போன்னா ஆடி பதினெட்டுக்கு அப்புறம், ஆடி மாதம் பதினெட்டாம் தேதிக்கு மேலே நம்மளுடைய மிதுன ராசிக்காரர்களுக்கு உறுதியாக பொருளாதாரத்தில் ஒரு வெற்றி உண்டு. அதே போல் கொஞ்சம் அதிகமாக பக்தி, அப்படியே ஆன்மீக ஈடுபாடு போக போகுது. அப்படியே நான் சாமியை கும்பிட போகிறேன், சாமி தான் என்னுடைய முக்கியமான விஷயம் அப்படின்னு சொல்லி மனசுக்குள்ள நினச்சிக்கிட்டு முழுவதுமாக தன்னை அர்ப்பணிப்பதற்கான ஒரு வாய்ப்பு உண்டு. அதுவும் நம்மளுடைய மிதுன ராசியில் திருவாதிரை நட்சத்திரக்காரங்க வந்து பார்த்திங்கன்னா சிவன் வழிபாடை கொஞ்சம் அதிகமாக நீங்கள் என்ன பண்ணுவீங்க, ஃபாலோ பண்ண போகிறீங்க. இப்போ இவ்வளோ நாட்களாக நம்மளுடைய திருவாதிரை நட்சத்திரக்காரங்க பெருமாள் அதிகமாக கும்பிட்டுருப்பாங்க. நல்லா வாட்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா என்னை பொறுத்தளவு மிதுன ராசியில் உள்ள திருவாதிரை நட்சத்திரக்காரங்க ரெண்டு வழிபாடும் பண்ணுவீங்க. ஆனால் சிவன் மேலே அளவு கடந்த பக்தி நீங்கள் வைக்கிறது வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்குது. பெருமாள் மேலே அளவு கடந்த பக்தி வச்சுருப்பீங்க. ஆனால் அப்படியே மாற்றி அமைத்து இந்த மாதத்தில் நீங்கள் சிவன் மேலே அதிகமான பக்தி வைப்பதற்கான என்னுடைய அப்பன் சிவன் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு வைப்ரேஷன் உங்களுக்குள்ள அப்படியே புத்துணர்ச்சியை இயங்க போகுது. மறக்காமல் நம்மளுடைய மிதுனராசி அன்பர்கள் இந்த ஆடி மாதம் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் சிவன் கோயிலில் போய் வழிபாடு செய்யுங்க. இந்த ஆடி மாதத்தில் கோச்சார கிரகங்கள் கொடுக்கின்ற அத்தனை விதமான மாற்றங்களும் அத்தனை விதமான செயல்பாடுகளும் உறுதியாக உங்களுக்கு கிடைக்கும். இதில் இன்னொரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆடி மாதத்தில் நம்மளுடைய மிதுனராசி அன்பர்களுக்கு பல இடங்கள்லேருந்து விமர்சனங்கள் வரும். பல இடங்கள்லேருந்து என்ன வரும், விமர்சனங்கள் வரும். உங்களை பற்றி தேவையில்லாமல் ஏதாவது சொல்லுவாங்க, தேவையில்லாத கொஞ்சம் என்கரேஜ் பண்ணி விடுவாங்க. நீ அப்படி பண்ணு, இப்படி பண்ணு, நீ அதை செஞ்சிரு, இதை செஞ்சிரு, உனக்கு பெரிய வெற்றி கிடைக்கும் அப்படிலாம் சொல்லுவாங்க. தயவுசெய்து காதிலே வாங்காதீங்க. உங்கள் மனசு என்ன சொல்லுதோ, உங்களுடைய உண்மையான உறவு என்ன சொல்லுதோ அதை மட்டும் கேட்டு நடங்க. அதை விட்டுட்டு புகழ்ச்சிக்கோ, உங்களை வந்து புகழ்ந்து பேசுகிறாங்கங்கிறதையோ அல்லது இகழ்ந்து பேசுகிறாங்கிறதையோ மைண்டில் மட்டும் எடுத்துக்கிறவே எடுத்துக்கிறாதீங்க. ஏன்னா இங்கே தூற்றுவதும் போற்றுவதும் உங்களை வீழ்த்துவதற்காகவே என்பதை நீங்கள் தயவு செய்து புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா mithunarasi அன்பர்கள் ஆடி மாதத்தில் அற்புதமான மாற்றத்தை சந்திப்பீங்க. எதுலேயும் யார் என்ன சொன்னாலும் கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக முடிவெடுத்து உங்களுடைய சுய சிந்தனை மூலம் மட்டும் சுய சிந்தனையை மட்டும் பயன்படுத்தி செஞ்சீங்கன்னா நம்மளுடைய மிதுனராசி அன்பர்களுக்கு ஆடி மாதம் அற்புதத்தை அள்ளி வழங்கும் என்பது உண்மை. இந்த ஆடி மாதத்தில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, புதிய உறவு, வெளிவட்டார உறவுகள் ஏதாச்சும் ஒரு பொருள்களை கொடுத்து இதை வச்சுக்கோ, இல்லை இதை கொஞ்சம் அங்கே போய் கொடுத்துருங்க, இல்லை இதை முடித்து கொடுத்துருங்க அப்படின்னு ஒப்படைச்சாங்கன்னா தயவு செய்து எதையும் வாங்காதீங்க. பஸ்ஸில் போகும்போதும் சரி, தெரிந்த தெரியாத உறவுகளாக இருந்தாலும் சரி, யாராச்சும் ஒரு பொருளையோ ஏதோ ஒரு விஷயத்தை உங்கள் கையில் கொடுத்து இதை நீங்கள் பார்த்துக்கோங்கன்னு சொன்னாலும் தயவுசெய்து செய்ய வேண்டாம். அல்லது உங்களுடன் பணியில் இருக்கும் சக தோழர்கள் சக தோழிகள் உங்களோட ஒரு விஷயத்தை ஒப்படைச்சு இதை யார்ட்டையும் சொல்லிடாத, இல்லை இதை இதை வந்து யார்ட்டையும் கொடுத்துடாதுன்னு சொல்லி கொடுத்தாங்கன்னா தயவுசெய்து என்கிட்ட எதுவும் சொல்லாதீங்க. ஏன்னா நீங்கள் என்கிட்ட சொல்கிறதுக்கு முன்னாடி நாலு பேர்கிட்ட சொல்லிட்டு தான் அவங்க சொல்லியிருப்பீங்க. அப்புறம் என்ன காரணம் காட்டிடுவீங்கிறத அவங்கள்ட்ட ஓப்பனாக பேசிடுங்க. ஏன்னா கடைசியாக என்ன பண்ணுவாங்கன்னா, உங்கள்கிட்ட மட்டும்தான் சொன்னேன், நீங்கள் தான் என்னை பற்றி ஊரு ஃபுல்லாக சொல்லிட்டீங்க அப்படின்னு சொல்லி உங்கள் மேலே ஒரு குறைய சொல்லுவாங்க. இதெல்லாம் நீங்கள் பல தடவை கடந்து வந்துட்டீங்க, இனிமேல் கடக்கக்கூடாதுங்கிறக்காண்டி தான் என்ன சொல்கிறேன், நீங்கள் உங்களுடைய வேலையை மட்டும் பாருங்கள், உங்களுடைய முழு சிந்தனையை மட்டும் பாருங்கள். உங்களுடைய எதிரே இருக்கவங்க தேவையில்லாத நபர்கள் உங்களை டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரி எதுவும் செய்கிறாங்கன்னா, நான் சொன்ன மாதிரி இந்த ஆடி மாதம் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் சிவன் வழிபாடு செய்வது மூலமாக எதிர்பாராத நல்ல மாற்றங்களும் நல்ல விதமான முன்னேற்றங்களையும் நம்மளுடைய மிதுனராசி அன்பர்கள் உறுதியாக பெறக்கூடும் என்பது கிரக ரீதியான உண்மை. தற்போது வரை நீங்கள் பார்த்த விஷயங்கள் அனைத்துமே உங்களுடைய ராசிக்கான பொது பலன்கள். இந்த ஆடி மாதத்தில் உங்களுடைய லைஃப்பில் ஏற்படுகின்ற மாற்றங்கள், முன்னேற்றங்கள் என்ற செயல்பாடை வந்து பார்த்துருக்கீங்க. இதை தாண்டி உங்களுடைய மனசில் ஏகப்பட்ட கேள்விகள் இருக்கலாம். என்ன பண்ணலாம், என்ன பண்ணக்கூடாது, இது நடக்குமா, இது நடக்காதா, துரோகத்தை சந்திச்சிட்டேன், வாழ்க்கையில் வீழ்ச்சி மட்டுமே இருக்குது, எழுச்சி என்னால் முடியலை, என்னுடைய திறமைக்கேற்ற ஒரு மதிப்பு கிடைக்க மாட்டேங்கி அப்படிங்கிற நிறைய விஷயங்கள் உங்களுடைய மனதுக்குள்ளே இருக்குது அப்படின்னா, இப்போ பார்த்த பொது பலன்களில் உங்களுக்கு இருபது சதவீதம் கடந்த காலங்களில் நடந்திருக்கும். ஏன்னா நம்மகிட்ட வந்து ஃபோன் பண்ணி நிறைய நேயர்கள் சொல்லியிருக்கீங்க, சார் நீங்கள் சொன்னது அப்படியே வீட்டில் கேமரா வச்சு பார்த்த மாதிரி இருக்குது, அக்யூரேட்டாக சொன்னீங்க அப்படின்னு சொல்லி சொல்லும்போது எனக்கு ஒரு சந்தோஷம். அதே போல் உங்களுடைய சுய ஜாதகம் சம்மந்தப்பட்ட கேள்விகளில் எத்தனை கேள்விகள் இருந்தாலும் சரி, உறுதியாக உங்களுடைய ஜாதக உங்களுடைய ஜாதகத்தை மிக துல்லியமாக கணித்து உங்களுடைய எதிர்காலம் சம்பந்தப்பட்ட கேள்விகளுக்கு மிக துல்லியமாக கணக்கிட என்னால் முடியும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது.
யாருக்கெல்லாம் அறிந்து கொள்ள வேண்டும் என ஆசைப்படுகிறீர்களோ, எண்ணம் இருக்கிறதோ அவர்கள் உறுதியாக கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு எஸ்எம்எஸ் போடுங்க. உங்களுக்கான நேரத்தை ஒதுக்கி உங்களுடைய சுய ஜாதகம் சம்பந்தப்பட்ட அத்தனை விதமான கேள்விகளுக்கும் உறுதியாக பதிலளிக்க முடியும் என்பதை கூறிக்கொள்கிறேன். இதில் ஒரு மிக முக்கியமான விஷயம், கால் பண்ணுறவங்க நான் எடுக்கலைன்னா எனக்கு தயவுசெய்து வாட்ஸ்அப்பில் எஸ்எம்எஸ் போடுங்க. போடும்போது உங்களுடைய பிறந்த தேதி, ஃபஸ்ட்டு உங்களுடைய பெயர், பிறந்த தேதி, மாதம், வருடம், நேரம், அதுக்கடுத்து நீங்கள் தற்போது எந்த ஊர்லேருந்து பேசுகிறீங்க, எந்த நாட்டிலேருந்து பேசுகிறீங்கிறத எனக்கு கட்டாயமாக எஸ்எம்எஸில் டைப் பண்ணிடுங்க. ஏன்னா எல்லா நாடுகள்லேருந்தும் கால்ஸ் வந்துக்கிட்டு இருக்குது. வெளிநாட்டிலேருந்து நிறைய நா நாடுகள்லேருந்து நமக்கு வந்து நம்ம யூடியூப் சேனல் மூலமாக நிறைய பேர் கால் பண்ணுறாங்க. அதனால் சொல்கிறேன், மறக்காமல் இதெல்லாம் இன்ஃபார்ம் பண்ணுங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு பிரகாசமான ஒளி இறையருள் மூலமாக கிடைக்கட்டும் என கூறிக்கொண்டு வாய்ப்பளித்த நல்ல உள்ளங்களுக்கும் மேலும் எனக்கு ஆதரவு கொடுத்து வரும் நம்மளுடைய நேயர்கள் அனைவருக்கும் எனது பணிவான நன்றியை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.